திருமண மேடையிலே வைத்து பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க என்று நாம் துஆ கேட்கிறோமே, அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலேயும் புறத்திலேயும் பரக்கத்து செய்வானாக, இவ்வுலக வாழ்க்கையிலையும் மறு உலக வாழ்க்கையிலையும் பரக்கத்து செய்வானாக, உங்களுடைய செல்வத்திலையும் உங்களுடைய பிள்ளைகளிலேயும் பரக்கத்து செய்வானாக என்றெல்லாம் அதற்கு பொருள் விரிகிறது. பாரக்கல்லாஹு லக்க என்பதற்கு அது வந்து ஒரு சுருக்கமான பொருள் ஒன்றும் கிடையாது, அதுல ஒரு விரிவான விளக்கம் இருக்கிறது. இவ்வளவு தூரம் துஆ கேட்டதற்கு பின்னால் அந்த துஆ நம்முடைய வாழ்க்கையிலே பயனளிக்க வேண்டும். எப்போது பயனளிக்கும் என்று நாம் யோசிக்க வேண்டும். இப்போதுதான் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு தருணம் வந்திருக்கிறது. பாரக்கல்லாஹு லக்க என்று நாம் துஆ கேட்கிறோமே, அந்த பாரக்கல்லாஹு லக்க நமக்கு எப்போது பயனளிக்கும் என்று கேட்டால், அந்த நிம்மதியும் அமைதியும் நமக்கு எப்போது கிடைக்கும் என்று கேட்டால், திருமணம் இஸ்லாமிய திருமணமாக இருக்க வேண்டும், அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான திருமணமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த ஒரு பரக்கத்துகள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, அல்லாஹ் வளங்களையும் செழிப்புகளையும் நிரம்பச் செய்வானாக என்று நாம் கேட்கிற அந்த துவா எப்போது பயனளிக்கும் என்று கேட்டால், அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ரசூல் காட்டிய அந்த வழிப்பிரகாரம் நாம் நம்முடைய திருமணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதைத்தான் நாம் எடுத்த மாத்திரத்திலே ஒரு அருமையான ஹதீஸின் வாயிலாக நாம் விளக்கி சொன்னோம். இன்ன ஆதமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹா மஊனத்தன். அதிகம் அதிகம் பரக்கத்து வாய்ந்த ஒரு திருமணம் எதுவென்று கேட்டால் எளிமையாக நடைபெறுகிற திருமணம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்கு வீண் விரயங்கள் இருக்கின்றனவோ, ஆடம்பரங்கள் இருக்கின்றனவோ, அனாச்சாரங்கள் இருக்கின்றனவோ, நிச்சயமாக அதிலே பரக்கத்து இருக்க முடியாத அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே. காரணம், திருமணம் என்பது மிக சுருக்கமாக இருக்க வேண்டும், அழகான முறையில் இருக்க வேண்டும், மார்க்க பிரகாரம் இருக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அப்படித்தான் திருமணங்கள் நடந்தேறின. அதற்கு பல நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் சான்றுகள்.